Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம வெள்ளை குருமா செய்யலாம். சூப்பராக இருக்கும் சப்பாத்தி பூரிக்கெல்லாம். அதுக்கு வந்து தேங்காய் எடுத்துகிட்ருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கலாம். இப்போது கசகசா, 2 பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, முந்திரி, பட்டை, லவங்கம், கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த டைமில் இங்கே வெஜிடபிள்ஸ் பட்டாணி, பீன்ஸ், கேரட், கொஞ்சம் காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வந்து ஹாட் வாட்டரில் கொஞ்சம் கல்லுப்பு மஞ்சளும் போட்டு இதை நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த காய்களெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். தேவையான மசாலா அரைச்சாச்சு. இப்போ கடாய் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கு நல்லா ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு, பிரியாணி இலை, கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம இதில் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பீன்ஸ் சேர்த்தாச்சு, உருளைக்கிழங்கு, கேரட், கொஞ்சம் காலிஃப்ளவர், ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுருக்க காலிஃப்ளவர். நம்ம கூட்டி குறைச்சி நம்ம வெஜிடபிள்ஸ் எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் இதோட பட்டாணி, பச்சை பட்டாணியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் பட்டாணி போட்டிங்கன்னா குருமாக்கு சூப்பராக இருக்கும். பட்டாணி இதில் சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கிட்டு நல்லா ஒரு 5 to 10 minutes நல்லா இதை வந்து வேக விட்டுறலாம். வெஜிடபிள்ஸ் ஒரு நல்லா 75% பாருங்கள், நல்லா எண்ணெயிலே வதங்கி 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 நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக வெஜிடபிளுக்கு தகுந்த மாதிரி, நம்ம செய்கிற குருமாக்கு தகுந்த மாதிரி சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு அருமையான ஒரு குருமா ரெடி ஆகிட்டுருக்கு. சப்பாத்தி, பூரி. நான் வந்து இன்றைக்கி பூரிக்கு தான் செஞ்சிட்ருக்கேன் இது. இப்போது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம். தேங்காய், முந்திரி, சோம்பு, பட்டை, லவங்கம், பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துருக்கு. இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம். இதை நல்லா மசாலா போட்டு கொதித்து குருமா ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு வெள்ளை குருமா ரெடி, ஒயிட் குருமா. பூரி சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு side dish. Kurma ready, puri ready. இந்த பூரிக்கு ஏற்ற குருமா இது. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. 3 பூரி சாப்பிட்றவங்க 6 பூரி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.